என்ன பேசுறதுன்னு உனக்கு குழப்பமா இருக்கா? என்ன பேசுறதுன்னு இருபத்தி இருபத்தி மூணுல ஆரம்பிச்சு முத முத கன்னியாகுமரியில அண்ணன் பேச ஆரம்பிப்பேன். நீ தூத்துக்குடியில பேசாத, அதான் இங்க இதுல பேசு, கடலூர்ல பேசு, பேசு, அவ்வளவு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. உனக்கு என்ன கெட்டு போச்சு? நீ புதுசா மெட்டீரியல் தேடாத, அவங்க எடுத்து தருவாங்க. அதாவது ஏ ஒரு சுவர்ல எழுதியிருக்கப்பா, உதயசூரியன் சின்னம் போட்டுருந்தா ராத்திரி பூரா தங்கச்சியில கடத்தி விட்டேன். என்ன எழுதிருக்கு தெரியுமில்ல? நூத்தி பத்து ரூபாய்க்கு குவார்டர் கிடைக்க ஏற்பாடு செய்த ஒரே கட்சி, ஒரே சின்னம் உதயசூரியன். ஏடா சிரிக்கிறீங்க? இதெல்லாம் விட சீரியஸா உங்களை நம்ப முடியுது. அண்ணே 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 என்னண்ணே அண்ணே என்னண்ணே ஒன்றும் கண்டுக்காம இருக்க? ஏப்பா அண்ணே இங்க பாருங்க, ஒரு பொட்டலம் கஞ்சா ஆயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சுண்ணே, இப்போ ஒன்பதாயிரம் ரூபாய்ண்ணே. எங்க நிலைமையை நினைச்சு பாருங்க, நாங்கெல்லாம் எங்கே போவோம்ன்றாங்க. அதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு ஒரு குரல் கொடுத்துக்கணே அண்ணே, நீ பேசினா தானே பயந்துட்டு குறைப்பாங்க. டேய் கஞ்சாவுக்கு இல்லாமடா நான் பேசணும். அது எனக்கு வந்து தனியா இருக்கும்போது இப்படி பிடிச்சி என்ன எங்க போய் முட்டிட்டு சாகுறது நம்ம இவங்களை வச்சுக்கிட்டு சொல்லு. அதுல சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பாலிடிக்ஸ் ஓகே தான், அவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பாலிடிக்ஸ் எல்லாம் ஓகே தான், ஆனா நான் நடிக்கிறது இல்லைன்னு நிப்பாட்டுறேன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. டேய் நான் பார்த்து இவனுக்கெல்லாம் தான் நம்ம போராடிட்டு இருக்க மாட்டா, எப்படி இருக்கும் பாருங்க, கொடுமை தான். வாங்க ஆசிரியர்கள் எல்லாம், எல்லாம் பொறியாளர்கள் எல்லாம் வாங்க. பொறியாளர்கள் கட்டடம் கட்டுவது போல, அழகான மாளிகை கட்டுவது போல நல்ல சமூகத்தை கட்டமைப்பதும் பொறியாளர் பணிதான். போட போடு, அதெல்லாம் அதெல்லாம் வாங்க, எல்லாம் சொல்ல சொல்ல நடிச்சுட்டு போங்க. தொலை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு எடுத்துருவோம், பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்குன்னு நாளைக்கு எடுத்துருவோம். முழு நாள் எடுத்து வச்சு போட்டு பரப்பி விடுறோம். என்னடா இவங்க வேற மாதிரி ஏதோ செய்யறாங்க. கும்பிட்டு போட்டு ஒட்டாத, கும்பிட்டு போடாத, ஸ்டைலா நில்லு, அப்படி நில்லு. ஏ உனக்கு வேலை செய்ய நான் வந்து கும்பிட்டு இருக்கணுமா? உண்டியல் செஞ்சு வச்சுக்க, தலைவர் படம் மட்டும் போட்டுறாத, அப்பா படம், நம்ம பாட்டன் வள்ளுவர் படம், அவன் பொருள் அது சொல்றாங்க, பொருள் எல்லாருக்கும் இல்லை உலகம்ன்றான். அதை முதல்ல போட்டு கீழே இந்த வருமானம் காக்கும் இனமானம்னு போட்டு அண்ணன் கும்பிட்டு நிக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும், அதை போட்டு அது நீ குண்டியல் உனக்கு குறைஞ்சது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐம்பதாயிரம் போடுவான். ஆட ஒருவேளை சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கலாம்ல, விட்டுறாத கையேந்து. ஏன்னா நீ அவனுக்கானவன், உனக்கு வலிமை வளமை எல்லாம் அவன் தான், நிதியும் அவன் தான், நீதியும் அவன் தான். அவன்கிட்டே நில்லு, வழியே கிடையாது.
அன்னை தெரசாவை பின்பற்று. எச்சியை துப்படம் ஒருத்தன், இது எனக்கு போதும், அங்க நிறைய பேர் பசியோடு இருக்காங்க கொடுங்கன்னாங்கல்ல, அது மாதிரி தந்தால் நன்றி சொல்லு, தரலைன்னா ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லு. சொல்லு, அதை செய், விட்டுறாத. தைரியமா போராடுங்க. நான் வேலை செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன், போராடுங்க. இது கடுமைதான், போராடுங்க. போர்க்குணமற்ற உயிரினங்கள் உலகில் பரிதாபகரமானவை, பாவப்பட்டவைங்கிறான். போராடும் போதுதான் வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராட்டமே வாழ்வின் இருத்தலை உதவி உறுதி செய்யுதுங்கிறான் மார்க்சியம் கார்கி. போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான். தாயின் வயிற்றிலிருந்து நீ எளிதா வந்துடல, போராடிதான் வந்திருக்க. போராடு. செய்வரா சொல்றான்ல, நீ போராட தயங்குகிறாய். ஒவ்வொரு நாளும் விதை பூமியோடு போராடித்தான் முளைக்கிறதுங்கிறான். போராடு. அதனால மற்ற இனங்களுக்கு வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டம், நமக்கு வாழ்க்கையே போராட்டமா மாறி நிற்குது. போராட்டமே வாழ்க்கையா மாறி நிற்குது. விட்டுறாது. இது கடைசி வாய்ப்பு தமிழ் தேசிய மக்களுக்கு. நம்மளை ஆதரிக்கிறவன், ஆதரிக்காதவன், எதிர்க்கிறவன், ஏற்கிறவன் எல்லாருக்குமா சேர்த்து களத்துல நில்லு. நான் உங்க நாற்பது பேரையும் இந்த தமிழ் தேசிய அரசியலின் தூதுவராக இந்த களத்துக்கு அனுப்புறேன். விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. அண்ணனால முடிஞ்ச வர எல்லா தொகுதிக்கும் வந்து கடுமையா உழைக்க நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் பேச்சாளர் இருக்காங்க, நம்ம பிள்ளைகள் கூப்பிட்டுக்குதுங்க. பகுதி பகுதியா பிரிச்சு காளியம்மாளா தீவிரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தங்கச்சி கார்த்திகாவுக்கு ஒரு கார்த்திகாவா இங்க, ஹிமாயினா அங்க கொஞ்சம் பேசிக்கிறங்க. கடைசியா வேகம் எடுக்கும்போது உங்க உங்க தொகுதியில நின்றுங்க, மாறி மாறி போய் பேசுங்க. பேச்சாளர்களை பிரிச்சுக்கிறங்க. மொத்த தமிழ்நாடு எல்லாரும் சுத்தணும்னு நினைக்காதீங்க, அது கடினம். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பத்து தொகுதியை பிரிச்சுக்கிறீங்க. இந்த பத்து தொகுதியை நான் அடைச்சு வேலை செய்யறேன். துருவன் ஒரு பக்கம், துறை ஒரு பக்கம், ஜெய்சீலன் ஒரு பக்கம், எல்லாம் நம்ம பிள்ளைகள்லாம் பிரிச்சு பிரிச்சு விட்டுறாதீங்க. எல்லாரும் பேசுங்க நம் இனத்தின் விடுதலைக்காக. வழியே கிடையாது. இது எனக்கானதில்லை, உங்களுக்கானதில்லை, நமக்கானது. நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கானது. அதனால உங்களை நம்பி, உங்களை அசாத்திய ஆற்றலை நம்பி இந்த வரலாற்று பெரும்பணியை உங்கள் உடன் பிறந்தவன் உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நம் இலக்கு ஒன்றுதான், நமது இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.